ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இது Thirai nila Audio Novels வழங்கும் மலரே உன் மௌனமேனடி நாவல். வாசிப்பது நான் சரண்யா சம்பத். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் 14. காலையில் எழுந்தும் அவர்களுடைய மௌன விரதம் தொடரவே அமைதியாகவே வேலையை முடித்துக்கொண்டு அவனுக்கும் பரிமாறிவிட்டு தானும் சாப்பிட்டுவிட்டு அவன் வாங்கி கொடுத்த ஸ்வெட்டர், கிளவுஸ் என்று எல்லாம் போட்டுக்கொண்டு வேலைக்கு கிளம்பினாள். அவளை அழைத்து போக கார் சாவியை அவன் எடுத்து வருவதற்குள் அவள் வீட்டை விட்டு வீதியில் இறங்கியிருந்தாள். வெள்ளை கலரில் பஞ்சு பொதியைப் போல் குவிந்து கிடந்த பனிக்கட்டிகளை பார்த்ததும் பயந்து போய் தயங்கி நின்று விட்டாள். அதைவிட குளிர் அவள் உடலை துளைத்தெடுத்தது. நேற்று இருந்ததை விட இன்று குளிரின் தாக்கம் அளவுக்கு அதிகமாக இருந்தது. இருந்தாலும் வெற்றி வீராப்புடன் துணிஞ்சு வேலைக்கு போகணும்னு முடிவெடுத்தது நான் தான். நம்ம வாழ்க்கையை நாம தான் பார்த்துக்கணும். இவன்கிட்டயே எல்லாத்துக்கும் போய் நிற்கக்கூடாது. எப்போ பார்த்தாலும் விக்ரம நான் காதலிச்சதை சொல்லியே திட்டுறான் என்று முடிந்த மட்டும் அவனை தன் மனதில் தவறாகவே சித்தரித்து கொண்டாள். அவளுக்கே இப்போதெல்லாம் நம்ம ஜோஸை காதலிக்கிறோமா என்று சந்தேகம் வந்திருந்தது. அதற்கு காரணம் விக்ரம் இப்போதெல்லாம் அவள் நினைவில் வருவதே இல்லை. எதை தொட்டாலும் எதை பார்த்தாலும் ஜோஸ் தான் அவள் நினைவில் வருகிறான். அதனால் அவளே குழப்பத்துடன் இருந்தவள் தைரியத்தை வரவழைத்து கொண்டு அந்த பனியில் காலை வைத்து நடக்க ஆரம்பித்தாள்.
ஐயோ, கோபத்தில் நான் வர வரைக்கும் கூட காத்திருக்காம போகிறாளே, அவளுக்கு வேற பனியில் நடக்க தெரியாதே, ஏதாவது ஆயிருமோ
என்ற பயத்துடன் அவளை நோக்கி வேக வேகமாக சென்றான் ஜோ. அவன் அவள் அருகில் செல்வதற்குள் அவள் கால்கள் வழுக்கிக் கொண்டு நேராக அந்த வீதியிலேயே சறுக்கிவிட்டு கொண்டு போக இவன் அதிர்ந்து போய் அவளை பிடிக்கப் போக அவள் கத்திக்கொண்டே வழுக்கிக் கொண்டு ஓடினாள். அவள் முகத்தில் பயம் அப்பட்டமாக தெரிந்தது. இவனுக்கும் வழுக்கிக் கொண்டு போக சமாளித்து கொண்டு அவளை பிடிப்பதற்குள் அவன் மனைவி கீழே விழுந்து இருந்தாள். பதட்டத்துடன் ஓடி அவளை தூக்கியவன் அவள் பேச்சு மூச்சில்லாமல் மயங்கி கிடப்பதை பார்த்து பதட்டத்துடன்,
மலர், உனக்கு ஒன்றும் இல்லையே, உனக்கு ஒன்றும் இல்லையே
என்று அவள் கன்னத்தை தட்டினான். அவளிடம் எந்த உணர்வும் இல்லை என்றதும் பயந்து போனவன் அவளை தூக்கி கொண்டு காருக்கு சென்றான். காரின் பின் சீட்டில் அவளை படுக்க வைத்துவிட்டு காரை எடுத்துக்கொண்டு மருத்துவமனையை நோக்கி விரைந்தான். அவனுடைய ஃபேமிலி டாக்டர் அவளை செக் பண்ணிவிட்டு,
பெருசாக ஒன்றும் பிரச்சனை இல்லை, திடீர்னு வழுக்கி விழுந்ததால் அவள் மயக்கத்தில் இருக்கா, கொஞ்ச நேரத்தில் கண் விழிச்சிடுவா. கால் வீங்கிக்கிறத பார்த்தா கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, எதுக்கும் ஒரு தடவை நீங்கள் அவங்க காலை எக்ஸ்ரே எடுத்து பார்த்துக்கோங்க
என்று எழுதி கொடுத்தார். மயக்கத்திலேயே அவளை தூக்கி சென்றவன் எக்ஸ்ரே எடுக்க வைத்து அந்த ரிப்போர்ட்டும் வருவதற்குள் அவள் மயக்கம் தெளிந்திருந்தது. அவள் முகத்தில் பயம், அதைவிட கால் வலியில் கத்த ஆரம்பித்தாள். அவளை அணைத்து கொண்டவன்,
ஒன்றுமில்லை மலர், நான் இருக்கேன், பயப்படாத
என்றான் ஆறுதலாக. அவளோ பயத்துடன், எனக்கு கால் போயிருச்சா, எனக்கு இனி ஒரு கால் தானா, நான் எப்படி எழுந்து நடப்பேன் என்று அவனை இறுக கட்டி கொண்டு கதறி அழுதாள்.
இல்லடி, அப்படியெல்லாம் ஆகாது, நீ பயப்படாத. நம்ம எக்ஸ்ரே எடுத்துட்டோம். நீ கீழே விழுந்ததால் லேசாக அடிபட்டு இருக்கு. மருந்து போட்டால் சரியாயிரும், டாக்டர் சொல்லிடுவார். எக்ஸ்ரே ரிப்போர்ட்டை டாக்டர்கிட்ட காமிக்கலாம். நீ அழாம வாடி
என்று அவளிடம் சொல்வதற்குள் அவன் கண் கலங்கி போயிருந்தான். அவனின் கலங்கி போன முகத்தை பார்த்தவள் இன்னும் அவனிடம் ஒன்றி போனாள். அதற்குள் எக்ஸ்ரே ரிப்போர்ட்டும் வர அவளை ஒரு வீல் சேரில் உட்கார வைத்து டாக்டர் அறைக்கு சென்றவன் அவரிடம் எக்ஸ்ரே ரிப்போர்ட்டை கொடுத்தான். அதை பார்த்தவர்,
கால் எலும்பு லேசாக விரிசல் விட்டுருக்கு. நான் கட்டு போட்டு விடுறேன். 10-15 நாள் இவங்க எழுந்து நடக்கக்கூடாது. வேணும்னா நம்ம ஹாஸ்பிட்டலில் இருந்து ஸ்பெஷல் ஹெல்பர்ஸ் உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன்
என்று சொல்லி காலுக்கு கட்டு போட்டு விட்டார். அந்த கட்டு போடுவதற்குள் அவளுக்கு கால் வலி உயிரே போன மாதிரி இருக்க அவன் நெஞ்சில் தஞ்சமடைந்து அவன் மார்பிலேயே குடிபுகுந்தாள். அவனோ அவளை அணைத்து இறுக்கி பிடித்து கொண்டான். அவள் கண்ணீரை பார்த்து அவனுக்கு தாங்க முடியாமல் இன்னும் அவளை இறுக அணைக்க, அந்த அணைப்பு அவளுக்கு இதமாக இருக்க அதில் சுகம் கண்டு வலி கொஞ்சம் குறைவதாக உணர்ந்தாள். பின் அவளுக்கு மருந்து மாத்திரையெல்லாம் வாங்கிவிட்டு அவளை தூக்கி கொண்டு காருக்கு வந்தவன் கார் முழுவதும் பனிமழை பொழிந்திருப்பதை பார்த்துவிட்டு அவளை ஓரமாக அமர வைத்தவன் காரில் இருந்த பனியை எல்லாம் தட்டிவிட்டு அவளை தூக்கி போய் காரில் அமர வைத்தான். வலியிலும் வேதனையிலும் முனகிக் கொண்டே கண்ணை மூடிக்கொண்டு வந்த அவளை பார்க்க அவனுக்கு கஷ்டமாக இருந்தது.
கால் முறிவு ஏற்பட்டிருக்குன்னா எவ்வளவு வலி இருக்கும். அவள் வலியை தன்னால் வாங்கிக்க முடியலையே
என்று தவித்து போனான். அவள் கண்ணை மூடி வலியை அனுபவித்துக் கொண்டிருக்கும் ஒவ்வொரு நிமிடமும் அவனுக்குள் ஒரு பிரளயமே நடந்தது. பின் அவளை வீட்டுக்கு அழைத்து வந்தவன் தூக்கி போய் தங்கள் அறை கட்டிலில் படுக்க வைத்தான். அவள் மாத்திரை ஊசியில் அரை மயக்கத்தில் கிடந்தாள். ரிச்சர்ட் ஸ்டீஃபனுக்கு ஃபோன் பண்ணி தான் வர முடியாததை சொல்லி அலுவலகத்தில் இருக்கும் எல்லா வேலைகளையும் அவர்களை கவனித்து கொள்ள சொன்னவன்,
அவசர வேலை இருந்தால் மட்டும் என்னை காண்டாக்ட் பண்ணுங்க
என்று சொல்லிவிட்டு ஃபோனை வைத்தான். அப்போது அவள் ஃபோன் அலறவும் எடுத்து பார்த்தால் பொக்கே ஷாப் என்று இருப்பதை பார்த்து எடுத்து அட்டன் பண்ணினான். வேலைக்கு வராததை பற்றி கேட்கவும்
அவ இனிமே வரமாட்டா
என்று சொல்லிவிட்டு ஃபோனை வைத்தவன் அப்படியே அயர்ந்து போய் சோஃபாவில் விழுந்தான். அவனுடைய உடம்பு முழுவதும் அவள் வாசனை அடித்தது. அவள் சட்டையை பிடித்து இறுக்கி அவன் மார்பில் முகம் பதித்திருந்ததை நினைத்து அந்த இடத்தை பார்த்தான். அவளுடைய நெற்றியில் இருந்த ஸ்டிக்கர் போட் அவனுடைய சட்டையில் இருப்பதை பார்த்து அந்த நிலையில் அவனுக்கு லேசான புன்னகை அரும்பியது.
நீ சந்தோஷமான மனநிலையில் இதே மாதிரி என்கிட்ட வந்திருந்தா நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனால் வலியோட வேதனை தாங்க முடியாமல் என் அருகில் வரையடி, நான் என்னதான் பண்ணட்டும்?
என்று கொஞ்ச நேரம் புலம்பி தீர்த்தவன் தன் அறைக்கு சென்றான். மலர் இன்னும் மருந்தின் வீரியத்தில் தூங்கிக் கொண்டிருந்தாள். அவள் கால்களை போய் தொட்டு பார்த்தவன் வீங்கி சிவந்து இருந்ததை பார்த்துவிட்டு, நல்லா வீங்கி கிடக்கு, என் பேச்சை எங்கே கேட்குறா? இது சரியாக எப்படியும் 2 வாரம் ஆகும். டாக்டர் கட்டு போடும்போது எப்படி தான் வலி தாங்கினாலும் என்று கவலையுடன் போர்வையை எடுத்து அவளுக்கு போர்த்திவிட்டு தன் லேப்டாப்பை எடுத்துக்கொண்டு அங்கிருந்த சோஃபாவிற்கு சென்று அமர்ந்து தன் வேலையை பார்க்கலானான். கொஞ்ச நேரத்தில் சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தவன் மலர் கட்டிலை விட்டு கீழே விழுந்து கிடப்பதை பார்த்து பதட்டத்துடன் எழுந்து ஓடினான். அவள் வலியில் முனகிக் கொண்டே கண்ணீருடன் அமர்ந்திருந்தாள். என்னடியாச்சு, எப்படி கீழே விழுந்த என்று கேட்டுக்கொண்டே அவளை தூக்கி பெட்டில் அமர வைத்தான். என்னை தொடாத விடு என்று அவனிடம் எரிந்து விழுந்தவள், இப்போ உனக்கு சந்தோஷம் தானே, இதைத்தானே நீ எதிர்பார்த்த என்று கோபத்துடன் கத்தினாள். ஏய், என்னடி பேசுகிற? உனக்கு அடிபட்டா நான் சந்தோஷப்படுவனா? உன்னை விட உன் காயம் எனக்கு தாண்டி அதிக வலியை தருது. நீ என்னை புரிஞ்சிக்கவே மாட்டியா? ஏண்டி வார்த்தையால் என்னை கொல்லற? ஒரு நேரம் பார்த்தா நீ என்னை ஆத்மார்த்தமாக காதலிக்கிற மாதிரி நான் உணர்றேன். கொஞ்ச நேரத்துலேயே அப்படி எதுவும் இல்லை, உன்னை இந்த ஜென்மத்தில் என்னால் ஏற்றுக்கவே முடியாதுன்னு சொல்லுற மாதிரி எதையாவது செஞ்சு என்னை பாடா படுத்தி எடுக்கிற. உனக்குள்ளே இருக்கிற காதலை எப்போ புரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட வருவ? இப்போ கூட நீ எதையோ மறைக்க எதையோ செய்கிற மாதிரி தான் எனக்கு உன்னோட கண்ணு சொல்லுது. நிஜமா நான் உன்னை தொடக்கூடாதாடி? உன்னை தொட்டு தாலி கட்டின என் கைக்கு இந்த உரிமை கூட கிடையாதா என்று அவன் ஏக்கம் ததும்ப கேட்டான். அவள் கண் கலங்கி போய் அவனிடம் என்ன சொல்வது என்று தெரியாமல், பூங்கொடிய 10 நாளைக்கு இங்கே வர சொல்றியா என்று கேட்டாள். எதுக்கு அவளை கூப்பிடணும்? அவளோட நிம்மதியையும் சேர்த்து கெடுக்கவா? உனக்கும் எனக்கும் தான் குடும்பம் நடத்த விதி இல்லைன்னா அவளோட குடும்பத்தையும் ஏன் கெடுக்கிற என கேட்டதற்கு பதில் சொல்லாமல் அழுதாள் மலர். உனக்கு இப்போ என்ன தாண்டி வேணும் சொல்லு, கட்டலை இருந்து எப்படி கீழே விழுந்த என்று கேட்டவன் யோசனையுடன், எல்லாம் நானே பார்த்துப்பேன், வேற யாரும் என் பொண்டாட்டிக்கு பார்க்க வேண்டிய தேவையில்லை என்றான். அவளோ சங்கடத்துடன், இல்லை நீ பூங்கொடி வர சொல்லு என்று பிடிவாதம் பிடிக்க அவளின் அவஸ்தையை பார்த்தவன் அவளை தூக்கி கொண்டு பாத்ரூமிற்குள் சென்றான். அவளை உள்ளே அமர வைத்துவிட்டு வெளியில் வந்து கதவை லாக் பண்ணி கொண்டு நின்றான். அவளுக்கு ரொம்பவும் தர்ம சங்கடமாக இருந்தது. தன் வேலையை முடித்துக்கொண்டு அவனை அழைக்கவும் வந்து அவளை தூக்கி கொண்டு போய் கட்டிலில் விட்டவன், உன் தங்கச்சி இந்த மாதிரி உன்னை தூக்கிட்டு போய் இருப்பாளா? அவளையும் கஷ்டப்படுத்தி என்னையும் கஷ்டப்படுத்தாத. நானே 10 நாள் ஆஃபீஸ் போகாமல் உன் கூட இருக்க போகிறேன். வேற யாரும் தேவையில்லை. நீ எதுவாக இருந்தாலும் என்கிட்டயே சொல்லு என்றான். அவளுக்கு கால் வலியோடு அவனின் நெருக்கமும் சேர்ந்து கொள்ள செய்வதறியாது தவித்து போனாள். அவளின் முகமாறுதல்களை பார்த்தவன் யோசனையுடன் எமிலிக்கு ஃபோன் பண்ணி 2 கப் டீ அனுப்ப சொன்னான்.
சில நிமிஷங்களிலேயே வேலைக்காரன் டீயை கொண்டு வர அதை வாங்கி அவளிடம் ஒரு கப்பை கொடுத்துவிட்டு பக்கத்திலேயே அமர்ந்து கொண்டான். டீயை குடித்து முடித்தவள், இந்த மாதிரி பனி இன்னும் எவ்வளவு நாளைக்கு இருக்கும்? நீ எல்லாம் எப்படி வெளியில் நடக்கிற? என்னால் நடக்க முடியலையே. நான் இதில் நடந்து பழக எவ்வளோ நாள் ஆகும் என்று அடுக்கடுக்காக கேள்விக்கணைகளை தொடுத்தாள்.
வருஷக்கணக்காக இதில் நடந்துக்கிட்டு இருக்கிற நானே சில சமயம் கீழே விழுந்துருவேன். இதெல்லாம் எவ்வளவு பழகுனாலும் இந்த பனி வழுக்கி தான் விடும். இந்த சீசனில் வெளியில் போக எல்லாருக்குமே கொஞ்சம் பயம் இருக்கத்தான் செய்யும்
என்றான். இன்னும் பனிமழை பெய்யுதா என்று கேட்டாள்.
ஆமாம்
என்றான். போய் பார்க்கலாமா என்று கேட்டுவிட்டு தன் காலை பார்த்தவள், நீ வேணா என் கையை பிடிச்சிக்க, நான் மெதுவாக நடந்து வரேன் என்றாள். அவன் எழுந்து எதுவும் சொல்லாமல் அவளை அப்படியே தூக்கி கொண்டு போய் பால்கனி பக்கம் உள்ள இருக்கையில் அமர்த்திவிட்டு அவளுக்கு அருகில் அமர்ந்து கொண்டான். வெளியில் வெள்ளை வெளேர் என்று பனித்தூறல் விழ இவளுக்கு போட்டிருந்த ஸ்வெட்டரையும் மீறி உடம்பில் குளிர் ஊடுருவியது. அவளின் நடுக்கத்தை பார்த்தவன் தன் கைக்குள் அவளை இழுத்து கொண்டு இறுக்கி அணைத்து கொண்டான். அந்த கதகதப்பும் அவனின் நெருக்கமும் ஏனோ அவள் மனதுக்கு ரொம்பவும் பிடித்து போக எதுவும் சொல்லாமல் அமைதியாக அதை ரசிக்க ஆரம்பித்தாள். அவன் அவளை வருடி கொடுப்பதும் முதுகை தட்டி விடுவது என்று சின்ன சின்ன செயல்களால் அவளுக்கு நான் இருக்கிறேன் என்பதை உணர வைத்தான். ஜோ, உனக்கு இந்த பனிமலை பிடிக்குமா என்று கேட்டு அவன் முகத்தை பார்த்தாள். முதன் முதலில் தன் மனைவி தன் பெயரை செல்லமாக சுருக்கி அழைத்ததை ரசித்தவன்,
பிடிக்குண்டி. இவ்வளவு அழகா வானத்தில் இருந்து விழுந்த வெள்ளை பனியை பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா? இங்கே பாரு, எவ்வளவு அழகா நம்ம கண்ணுக்கு குளிர்ச்சியாக காட்சி தருது. இதை போய் பிடிக்கலன்னு சொல்ல மனசு வருமா? அதை போல தாண்டி நீ எனக்கு. நீ எத்தனை தடவை என் காலை வாரி விட்டாலும் சரி, நான் உன்னை எப்பவும் எதுக்காகவும் யாருக்காகவும் விட்டு தர மாட்டேன். நீ எனக்கே எனக்கானவ
என்று சொல்லி அவளை இறுக அணைத்து நெற்றியிலும் கன்னத்திலும் முத்தமிட்டான். அவனின் முத்தத்தில் அவள் மனதுக்குள் ஒரு இனம் புரியாத உணர்வு தோன்றியது. அந்த குளிரிலும் அவள் உடல் வேர்வை குளியலில் நனைய மனதெல்லாம் படபடத்தது. கண்ணிமைகள் பட்டாம்பூச்சியாக சிறகடிக்க தனக்குள் எதுவோ நிகழ்வதை உணர்ந்தாள். அது தனக்கு ரொம்பவும் பிடித்தும் இருந்ததை அறிந்து கொண்டாள். அவளிடம் எந்த எதிர்ப்பும் வராததால் அவள் தன்னை விரும்ப ஆரம்பித்து விட்டாள் என்று நினைத்து அளவில்லா சந்தோஷம் அடைந்தான். இருவரும் வெகு நேரம் தங்களை மறந்த நிலையில் அப்படியே அமர்ந்திருந்தார்கள். முதலில் நினைவுக்கு வந்தது ஜோஸ்தான்.
மலர், உள்ளே போகலாம். ஏற்கனவே உனக்கு அடிபட்டு உடம்பு சரியில்லாமல் இருக்குது. இந்த நேரத்தில் இப்படி பனியில் இருக்கிறது சரியில்லை. குளிர் உன் உடம்புக்கு ஒத்துக்கலைன்னா என்ன பண்ணுறது
என்று சொல்லி அவளை பூ போல தூக்கி சென்றான்.
இப்பொழுது அவள் கை தானாக அவன் கழுத்தை சுற்றி வளைக்கவும் அவன் முகம் அவள் கழுத்துக்கு சென்று கிச்சு கிச்சு மூட்டியது. மெல்ல சிரித்தவள் அவன் தலையை கலைத்து விட்டாள். சந்தோஷத்துடன் அவள் செய்த இந்த செயல்கள் எல்லாம் அவனை புது உலகிற்கு அழைத்து சென்றது. மனைவியை நொடியில் பிரிய மனமில்லாமல் அவளை தூக்கி கொண்டே சமையலறைக்கு சென்றான். அந்த இருக்கையில் அவளை அமர்த்தினான். அதற்குள் வேலையாட்கள் உணவை கொண்டு வந்து டேபிள் மேல் வைத்துவிட்டு சென்றார்கள். அவன் தட்டில் சாப்பாட்டை போட்டு கொண்டிருக்க அவளோ, எனக்கு இதெல்லாம் சரியாக இன்னும் 10 நாள் ஆகுமா? அது வரைக்கும் நடக்க முடியாதா? நீ அவ்வளவு நாள் லீவு போட்டுட்டு வீட்டில் இருந்தா உன்னோட ஆஃபீஸை யார் பார்த்துக்குவா என்று அக்கறையாக கேட்கவும்,
அதெல்லாம் உனக்கு எதுக்குடி? நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் என்னை மட்டும் நினச்சிட்டு இருப்பியான், மற்றதெல்லாம் நானே பார்ப்பனா
என்று சொன்னவன் அவள் முகத்தை பிடித்து கொஞ்சியவன் சாப்பாட்டை எடுத்து அவளுக்கு ஊட்டிவிட்டான். அவள் கை தானாக சாப்பாட்டை எடுத்து அவன் வாய் அருகில் கொண்டு செல்ல அவன் முகத்தில் உள்ள அத்தனை செல்களும் சந்தோஷத்தில் குதித்தது. அதன் எதிரொலியாய் அவன் முகம் லைட் போட்டது போல் பிரகாசமாக பளபளத்தது. ஆசையுடன் வாங்கி கொண்டவன்,
உனக்கு தினமும் நான் ஊட்டி விடுறேன், ஆனால் எனக்கு ஊட்டி விட உனக்கு இவ்வளவு நாள் தேவைப்பட்டுச்சாடி
என்றான் உரிமையுடன். எனக்கும் அதுதான் தெரியலை, எப்படி எனக்குள்ள எனக்கே தெரியாமல் நீ வந்த? இவ்வளவு சீக்கிரம் விக்ரமோட நினப்பில் இருந்து நான் வெளியே வருவேன்னு நினச்சி கூட பார்க்கல. ஆனால் இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என் மேலே நீ காட்டுற அன்பு, அக்கறை, பாசம், எனக்காக நீ எதையும் செய்கிறது, என்னை விட்டு கொடுக்காம இருக்கிறது, இது எல்லாமே எனக்கே எனக்கா மட்டும் வேணும்னு தோணுது என்று சொல்லி அவன் மேல் சாய்ந்து கொண்டாள். ஆமாம், உனக்கு கோபம் வரலையா? நான் உன் பேச்சை கேட்காம வேலைக்கு போய் தான் இப்படி பண்ணிக்கிட்டேன். நீ திட்டுவேன்னு நான் எவ்வளோ பயந்தேன் தெரியுமா என்றாள்.
எதுக்கடி திட்டணும்? நீ விழுந்தது கூட ஒரு வகையில் நல்லது தான். அதனால தான் உன் மனசில் இருக்கிறது எல்லாம் என்கிட்ட கொட்டுற. இல்லைனா இன்னும் கொஞ்ச நாளைக்கு உன்னுடைய திமிருக்கு தீனி போட்டிருப்பியே
என்று சொல்லி அவள் நெற்றியில் தன் நெற்றியை முட்ட வைத்து தன் விழிகளால் அவள் விழிகளை சிறை செய்தான். அவள் வெட்கத்துடன் சிரித்துக்கொண்டே, எனக்கு ஒன்றும் திமிரில்லை என்றாள்.
அப்படியா? என் செல்லத்துக்கு திமிரு இல்லையா? அப்போ யாருக்கு இருக்கு? ஜனுவுக்கா
என்று மனைவியை கொஞ்சி கொண்டிருந்தான் அந்த காதல் மன்னன்.